ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, இரண்டாம் திருமொழி பதிமூன்றாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே கண்ணபிரானுடைய திருக்கழுத்தின் அழகு, அதை நாம் ஆச்சரியமாக அனுபவிக்க உள்ளோம். இப்போது நாம் மானசீகமாக திருவாய்ப்பாடி ஆயர்பாடியை சென்றடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை தன்னுடைய மடியிலே கிடத்தி கொண்டு நமக்கு வரலாறெல்லாம் எடுத்து சொல்றா. போன பாட்டில் சொன்னாள், தேவகி மகனாக அவதரித்தான், யசோதை மகனாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். ஆனா வளர்ப்பு பிள்ளைங்கிறதுக்காக யசோதை பாசத்தெல்லாம் கம்மியா காட்டலையாம். அந்த யசோதையை பொறுத்தவரை தன் மகனாகவே நினைத்தாள். அதனால அதிகமான பாசம், பெற்ற பாசத்தை விட சிறந்த வளர்ப்பு பாசத்தை காட்டினா. நம்ம பெரியாழ்வார் யசோதை கேட்கவே வேண்டாம், எப்போதுமே பொங்கும் பரிவான். எந்த அளவுக்கு பெரியாழ்வார் யசோதை பாசம் காட்டியிருக்கிறாள் என்பதை பதிமூணாம் பாட்டுல பெரியாழ்வார் யசோதையே தம் திருவாயால் சொல்ல அதை கேட்டு இன்புறுவோமா? இப்ப பதிமூன்றாம் பாசுரம் பெரியாழ்வார் யசோதை கண்ணன் மீது கொண்ட பாசம் எப்படிப்பட்டது அப்படின்னா, பெரியாழ்வார் யசோதை கொண்ட பாசத்தின் அடையாளமா அவ கூந்தல்ல எப்போதும் வண்டே வந்து உட்கார்ந்துருத்தான். கூந்தல்ல வண்டு உட்கார்றதுக்கும் குழந்தை மேல் காட்டும் பாசத்துக்கும் என்ன தொடர்பு? பதிமூன்றாம் பாசுரம் பாருங்கள். வண்டு அமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவலர் குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவலர் குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. யசோதை சொல்றாளாம், பெரியாழ்வார் யசோதை, என் கூந்தலை பாருங்கோ, வண்டு வண்டுகளானவை, பீஸ் வண்டு, அமர் எப்போதும் அமர்ந்து இருக்கக்கூடிய, பூ பூச்சூடிய, குழல் கூந்தலை கொண்டவள். இப்போ யசோதை கூந்தல்ல பூச்சூடினா என்ன, வண்டு வந்து உட்கார்ந்தா என்னன்னா, இதுக்கு பாருங்க மணவாள மாமுனிகள் ரொம்ப அற்புதமாக வியாக்கியானம் பண்ணியிருக்கார். பிள்ளைகள் அணுங்காமைக்காக தாய்மார் தங்களை அலங்கரித்துக் கொண்டிருப்பவர்களாய்த்து அப்படியே இவளும் கால புஷ்பங்களை பலகாலும் முடிக்கையாலே மதுபானம் பண்ணும் வண்டுகளுக்கு வாத்சல்ய பூமி இவள் குழலிரே. இது எவ்வளவு அழகான வியாக்கியானம் பாருங்க.
அதாவது ஒரு தாய்மார், அந்த தாய்க்கு குழந்தை இடத்துல அதிகமான பாசம் இருக்குன்னா தாய் என்ன பண்ணுவாளாம், தன்னுடைய கூந்தலை அழகாக முடிந்து கொண்டு நிறைய பூச்சூட்டி கொண்டு இருப்பாளாம். அதை பார்த்தா தான் குழந்தை நிறைய பால் பருகுமா. அம்மா பாட்டுக்கு இந்த தலைவிரி கோலம் பாப் கட்டதெல்லாம் சொல்றா பாருங்க, அப்படி ஏதாவது இருந்துட்டான்னா குழந்தை பார்த்துட்டு பயந்துரும். அவ முகத்தையே பாக்குறதுக்கு குழந்தைக்கு அச்சமா இருக்கும். அப்புறம் எப்படி தைரியமா தாய்ப்பால் குடிக்கும்? அப்ப பெரியாழ்வார் யசோதை என்ன நினைச்சாலாம், நாம நன்னா குழந்தைக்கு பால் ஊட்டணும், நிறைய தாய்ப்பால் குடிச்சு கிருஷ்ணன் நன்னா ஆரோக்கியமா இருக்கணும்னா அதுக்கு நாம் தலையை நன்றாக பின்னிக் கொள்ள வேண்டும். பின்னி கொண்டால் மட்டும் போதாது, அவ்வப்போது பூச்சூட்டி கொள்ள வேண்டும். அதுலயும் அந்த பூக்கள்லாம், அது ரொம்ப அழகான வியாக்கியானம், கால புஷ்பங்கள் அந்தந்த நேரத்துல அந்த பூக்கள்லாம் புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்கணுமா. அதனால யசோதை என்ன பண்ணுவாளாம், காலையில் மலரும் தாமரைப்பூ, அந்தி கருக்கலில் மலரும் மல்லிகைப்பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ, என்றும் மணக்கும் முல்லைப்பூ, அந்தந்த நேரத்துல எந்த மலர் ஃப்ரெஷ்ஷா புதுசா மலருமோ அதை எடுத்து ஒரு மாலை போல அப்படியே தன்னுடைய கூந்தலை சுற்றி அணிந்து கொள்வாளாம். கண்ணபிரானதை பார்த்துட்டு, ஆஹா அம்மா நல்லா வாசனை பூவோடு அப்படி தலையை நல்லா பின்னின்னு இருக்கா, அந்த முகத்தை பார்த்த மகிழ்ச்சியில நிறைய பாலை பருகுவானா கண்ணபிரான். இப்படி பெரியாழ்வார் யசோதை அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த பூக்களை எல்லாம் எடுத்து ஒரு சரமாக தன்னுடைய கூந்தலில் அணிந்து கொள்வதால் அவ கூந்தல்ல எப்போதும் நறுமணம் இருந்துட்டே இருக்கான். இந்த வண்டுகள் என்ன பண்ணும்னா, எப்ப எந்த மலரிலே ஃப்ரெஷ்ஷா தேன் இருக்கோ அதை போய் பருகலான்னு போனோம். ஆனா எங்க போனாலும் அங்கதான் தேன் கிடைக்காதே, எல்லாத்தையும் தான் எடுத்து யசோதை கூந்தலில் அல்லவா அணிந்து கொள்கிறாள். அதனால அந்த வண்டுகளும் என்ன பண்ணிடுறதான், மதுபானம் பண்ணும் வண்டுகளுக்கு வஸ்தவ்ய பூமி இவள் குழலிரே. அதனால வண்டுகள்லாம் என்ன பண்ணிடுதான், அந்த பூ இந்த பூ நம்ம எங்கேயுமே தேடி அலைய வேண்டாம், நம்ம பாட்டுக்கு யசோதையின் கூந்தல்ல நிரந்தரமா உட்காந்துருவோம். உட்காந்துட்டோம்னா காலை நேரமாச்சுன்னா தாமரை பூ தானே வரும், தேனா நாம பருகிக்கலாம். சாயந்தர நேரமாச்சுன்னா மல்லிகை பூ தானே வரும், இரவாச்சுன்னா அல்லிப்பூ தானே வரும், மதிய நேரமா முல்லைப்பூ தானே வரும். அப்போ ஒரே இடத்துல அந்தந்த புஷ்பங்கள் வந்துட்டே இருக்குன்னா வண்டு எதுக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும்? அதனாலதான் எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க, வண்டு அமர் பூங்குழல். வண்டு எங்கேயாவது அமருமா? வண்டுனாலே அதன் இயல்பு ஒரு பூவை விட்டு இன்னொரு பூவுக்கு போறதுதான். ஆனா யசோதையின் கூந்தல் எப்படி ஆயிருக்கான், வண்டுகள் எல்லாம் அமர், நிரந்தரமாக இங்கேயே அமர்ந்து விடுகிறோம் என்னும்படி நிலைத்திருக்கக்கூடிய பூங்குழல். அப்படிப்பட்ட பூக்கள் சூடிய, அப்ப இது பூங்குழல்னா ஒரு பூ சூடிய குழல் இல்ல, அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த பூவை ஃப்ரெஷ்ஷாக சூடிக்கொள்ளக்கூடிய குழல்னா கூந்தல்னு அர்த்தம். அப்ப இதுதான் பெரியாழ்வார் யசோதை வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்கான அடையாளம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பாக்குறோம், தாய்மார்கள்லாம் யோசிக்கிறா, குழந்தைக்கு பால் ஊட்டினா தன்னுடைய ஆரோக்கியம் கெட்டு போயிடுமோ என்று யோசிக்கக்கூடிய காலத்தில் அந்த யசோதை ஆகட்டும் பெரியாழ்வார் யசோதை ஆகட்டும், என் குழந்தை நிறைய பால் குடிச்சுட்டே இருக்கணும், நான் நிறைய கண்ணபிரானுக்கு தாய்ப்பால் ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் நினைச்சிருக்காருன்னா அவ வளர்ப்பு மகன் என்று பார்க்கவில்லை, பெற்ற தாயை விட அதிகமான பாசம் காட்டியிருக்கா. இப்ப புரியறதா வியாக்கியானம்? யசோதையின் பாசத்துக்கு அடையாளம் தான் அவள் கூந்தலில் சூடிக்கொண்டு இருக்கக்கூடிய மலர்கள், அவள் கூந்தலை மொய்க்கக்கூடிய வண்டுகள். அது மட்டும் இல்ல, வண்டு கூந்தல்ல மொய்ச்சுட்டே இருக்குன்னா நாம வண்டை விரட்டுவோம். ஆனா யசோதை அதை பத்தி கவலைப்படலை. நன்னா பூ தலையில சூடிக்கணும், அதை பார்த்து கண்ணன் சந்தோஷப்படணும், சந்தோஷப்பட்டு அவன் பால் குடிக்க வேண்டும். அப்போ பிள்ளைகள் அணுங்காமைக்காக, குழந்தை வேற மாதிரி இருந்தா ஏதாவது பயந்துடும், நல்ல வாசனை உள்ள பூக்களோடு அம்மா அப்படியே இனிமையாக வந்தால்தான் குழந்தை நன்னா பால் குடிக்கும். அதற்காக வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி, ஆய்ச்சியாகிய யசோதை இப்படி எப்போதுமே தன் கூந்தல்ல வண்டு இருக்கும்படியாக பூக்களை சுடிக்கொண்டே வந்தாள். அந்த ஆய்ச்சி மகனாக கொண்டு, அவள் மகனாக பெற்றெடுக்கவில்லை, மகனாக கொண்டு தன் மகனாக ஏற்றுக்கொண்டு விட்டாள், தன் மகனாகவே ஆக்கி கொண்டு விட்டாள். எப்படி பெரியாழ்வார் ஆண்டாள ஒரு திருத்துழாய் செடிக்கடியில் கண்டெடுத்தாலும் கூட தன்னுடைய மகளாகவே வளர்த்தார் அல்லவா? ஏன் ஜனகராஜன் சீதாதேவியை ஒரு யாகசாலையிலே கண்டெடுத்தாலும் கூட தன்னுடைய திருமகளாக வளர்த்தார் அல்லவா? அது போலத்தான் யசோதை. பெரியாழ்வார் யசோதைக்கு விஷயம் தெரியும், இவன் தேவகி கிட்டேருந்து தான் வந்தான்னு. அவன் இன்னொரு இடத்திலிருந்து வந்தாலும் கூட மகனாக கொண்டு, தன் மகனாக ஏற்றுக்கொண்டு, தானே பெற்றெடுத்த மகனாக கருதி வளர்க்கின்ற, இப்படி ஆச்சரியமாக வளர்த்து வரக்கூடிய கோவல குட்டருக்கு, குட்டன் அப்படின்னா சிறுபிள்ளை, குழந்தைன்னு அர்த்தம். பெரியாழ்வார் அழகா அந்த குழந்தைகளுக்கான மொழிகள்லாம் கையாழ்வார். குட்டருக்கு இந்த குழந்தை, இவன் எப்படிப்பட்ட குட்டன் அப்படின்னா கோவலர் குட்டருக்கு. கோ அப்படின்னா பசு, கோவலர் அப்படின்னா பசுக்களை பராமரிக்கக்கூடிய கோபாலர், அவர் தான் நம்ம நந்த கோபாலர். கோவலர் குட்டருக்கு, அந்த நந்தகோபாலனுடைய குழந்தைக்கு. ஏன்னா யசோதை மட்டும் தன் மகன்னு கருதலையா, நந்தகோபனும் தன் மகனாகவே தானே வளர்த்தார். அதனால கோவலர் குட்டருக்கு, அப்படிப்பட்ட நந்தகோபனுக்கும் மகனாக சிறுபிள்ளையாக விளங்கக்கூடிய இந்த குழந்தைக்கு, அப்போ வண்டுகள் எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய பூச்சூடிய கூந்தலை கொண்ட ஆய்ச்சியாகிய யசோதை தன்னுடைய மகனாகவே ஏற்றுக்கொண்டு வளர்க்கக்கூடிய நந்தகோபனுடைய சிறு பிள்ளையான இந்த கண்ணபிரானுக்கு இப்ப அடுத்து பாருங்கோ, பாத கமலங்களை சேவிச்சுட்டேள், பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் சேவிச்சுட்டேள், அதுக்கப்புறம் கணுக்காலாச்சு, முழங்காலாச்சு, தொடையாச்சு, முத்தமாச்சு, இடுப்பாச்சு, உந்தியாச்சு, வயராச்சு, திரு மார்பாச்சு, திரு தோள்களாச்சு, அதுக்கப்புறம் திரு கைகள், அத்தோடு சங்கு சக்கரங்களாச்சு. பன்னெண்டு பாசுரத்துல பார்த்துட்டோம். இப்போ பதிமூணாவது பாசுரம், குட்டி கண்ணன் அவனுடைய கழுத்து பெரியாழ்வார் யசோதை மடியிலேயே கிடக்கான். கழுத்தை சுட்டி காட்டி பெரியாழ்வார் யசோதை காட்டுறா, கொஞ்சம் கிட்டக்க வாங்கோ, இந்த கழுத்தை எட்டி பாருங்கோன்னா நாமும் கண்ணபிரான் கழுத்தை எட்டி பார்க்கிறோம். அற்புதமான காட்சி. முன்பு பிரளய காலத்துல ஆலிலை கண்ணனாக பகவான் வந்து ஆலமா மரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான்னு திருப்பாணாழ்வார் பாடினாரே, அப்படி ஆலிலை கண்ணனாக வந்து மொத்த உலகங்களையும் விழுங்கி தன் வயிற்றுக்குள்ளே வைத்து ரட்சித்தான். மீண்டும் படைப்பு காலம் வரும்போது அப்படியே உந்தி தாமரையில் பிரம்மாவை படைத்து வயிற்றுக்குள் வைத்திருந்ததையெல்லாம் அந்த உந்தி தாமரை பிரம்மா அவர் மூலமாக மீண்டும் வெளியிட்டான். மூ உலகு உண்டு உமிழ்ந்த முதல்வாங்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். அப்ப இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அப்ப ஏற்கனவே இந்த பகவான் தான் சிறு பிள்ளை போல் வந்து உலகத்தையே விழுங்கி வயிற்றில் வைத்த ஆலிலை கண்ணனும் அவன்தான். மீண்டும் பிரம்மா மூலம் எல்லாவற்றையும் வெளியிட்டவனும் அவன்தான். இப்போ கண்ணன் பெரியாழ்வார் யசோதை மடியில இருக்கானே குட்டி கண்ணன், அவன் கழுத்தை உற்று நோக்குகிறோம். கழுத்து பார்த்தா டிரான்ஸ்பரண்டா இருக்கு. அந்த டிரான்ஸ்பரண்ட் கழுத்துக்குள்ள பாக்குறோம். பார்த்தா அவன் முன்னாடி விழுங்கினதெல்லாம் உள்ளே போய் கொண்டு இருக்கக்கூடிய காட்சி தெரிகிறதாம். அடுத்த தடவை கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்கும் போதே, ஏன் நம்மாத்து பெருமாளை சேவிக்கும் போதே அப்படியே அந்த கழுத்துல ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்கோ, நாம சேவிச்சுட்டே இருக்கோம், இந்த உலகமெல்லாம் அந்த கழுத்து வழியா உள்ள போயிட்டே இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கும் அந்த காட்சி. அதைத்தான் அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய. அண்டம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம், உலகம்னு அர்த்தம். அண்டமும் மொத்த உலகங்களையும், நாடும், இந்த இடத்துல நாடுங்கிறதுக்கு கண்ட்ரின்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணல, மாறாக நாடுனா சேத்தனா சேத்தனங்கள்ன்ட்டார். அதாவது சேத்தனம்னா ஞானம் உள்ள ஜீவாத்மாக்கள், அச்சேதனம் என்றால் ஞானம் இல்லாத ஜட பொருள்கள். அப்ப நாடு என்பது இந்த உலகிலே உள்ள அறிவுள்ள ஜீவாத்மாக்களையும் அறிவில்லாத மேட்டர் ஜட பொருள்களையும் குறிக்கிறதுன்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஏன்னா வெறும் கண்ட்ரியை விழுங்கி என்ன பண்றது? ஒரு நாடு என்று சொன்னாலே அது நாட்டில் வாழக்கூடிய மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை, இதைத்தான் ஒரு நாடுன்னு சொல்லுவோமே ஒழிய அதை விட்டுட்டு வெறும் நிலப்பரப்பு மட்டுமே நாடாகாது. அதனாலதானே சொல்றா, நாட்டை காப்பாற்றுவது என்றால் மக்களை காப்பாற்றணும், அவளுடைய வாழ்க்கை முறையை காப்பாற்றணும், அவளுடைய தர்மத்தை காப்பாற்றணும், அதுதான் நாட்டை காத்தல் என்பது. அதனால நாடு என்பது சேத்தனா சேத்தனங்களை குறிக்கிறது, அண்டம் என்பது உலகங்களை குறிக்கிறது. அண்டமும் நாடும், அப்ப உலகங்களையும் சரி, அதில் வாழக்கூடிய உயிர்கள், அதில் உள்ள ஜடப்பொருள்கள் அவற்றையும் சரி, அடங்க விழுங்கிய. அடங்க அப்படின்னா மொத்தமாக, மிச்சமே இல்லாமல்னு அர்த்தம். அடங்க விழுங்கிய, மிச்சமே வைக்காமல் மொத்தமாக பிரளய காலத்தில் விழுங்கினானே, அவ்வாறு விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே. கண்டம் அப்படின்னா கழுத்துன்னு அர்த்தம். கண்டம் இருந்தவாறு, அந்த கண்டம் இருக்கும் விதத்தை அதைத்தான் இருந்தவா என்று குறிப்பிடுகிறார். கண்டம் இருந்தவா காணீரே. அந்த திருக்கழுத்தின் அழகை வந்து பாருங்கள். இப்ப அந்த கழுத்தை சேவிச்சாலும் அண்டம் எல்லா பிரபஞ்சமும் இது வழியாதான் உள்ள போச்சா, நாடும் சேத்தனா சேத்தனங்கள் எல்லாம் இது வழியா தான் உள்ள போச்சா? வியப்பா இருக்கும் இல்லையோ? கண்டம் இருந்தவா காணீரே. ஐயோ அந்த கழுத்தை வந்து பாருங்கள், அந்த கண்டத்தை வந்து பாருங்கள், எப்படிப்பட்டவா? காரிகையீர். காரிகைனா அழகுன்னு அர்த்தம். காரிகையீர் அழகான பெண்களே, அழகுமிக்க பெண்களே, இந்த கழுத்தின் அழகு போயிடக்கூடாதுன்னு கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுவதற்காக வந்து காணீரே. எல்லோரும் வந்து பல்லாண்டு பாடுங்கள். நாம யாராவது யோசிச்சு பார்த்தோமா? கண்ணன் நெய்யை சாப்பிட்டுட்டான், வெண்ணெய் சாப்பிட்டுட்டான், ஏன் கொஞ்சம் கைப்பிடி மண்ணை சாப்பிட்டுட்டான்னா அதுவே அவனுக்கு கழுத்துலயோ வயத்துலயோ எதையாவது ஆபத்து ஏற்படுத்துமோன்னு அஞ்சுகிறோம். அப்படி இருக்க இந்த உலகத்தையே விழுங்கினானே, எல்லா உயிர்களையும் ஜடப்பொருள்களையெல்லாம் விழுங்கினானே, ஏதாவது கழுத்துல மாட்டின்னு இருந்தா அப்ப பகவானுக்கு எவ்வளவு வலித்திருக்கும்? ஏதாவது ஒண்ணு அங்க இங்க குத்தி இருந்தா அது பகவானுக்கு எப்படிப்பட்ட காயத்தை ஏற்படுத்தி இருக்கும்? அதுக்கு யாராவது அப்ப பல்லாண்டு பாடினாலா தெரியல. வாங்கோ நாம எல்லாரும் சேர்ந்து இப்ப பல்லாண்டு பாடுவோம். அந்த கழுத்துக்கு வலிக்க கூடாது, கழுத்துல புண்ணாயிடக்கூடாது, கழுத்துல அவன் அமுது செய்த எதுவும் மாட்டிக்க கூடாது, நல்லபடியா எல்லாம் வயத்துல போய் சேரணும், அவன் கழுத்து நல்லா இருக்கணும். திடீர்னு நம்ம சாப்பிடும் போதே ஏதாவது சாப்பாட்டுக்கு நடுவுல பேசி ஏதாவது பண்ணி புறையேறதெல்லாம் பாக்குறோம் இல்லையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லாமல் பாதுகாப்பாக பெரியாழ்வாரின் பொங்கும் பரிவு பாருங்கோ. பகவான் எல்லா சக்தியும் கொண்டவன், அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது, அவன் ஜம்முன்னு உலகத்தையே விழுங்குவான். ஆனாலும் கூட ஒன்னும் ஆயிடக்கூடாது, ஒன்னும் ஆயிடக்கூடாது. வாருங்கள், கண்டம் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே, அழகான பெண்களே அவர் கழுத்துக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று அழைப்பதுதான் இந்த பதிமூன்றாவது பாசுரம். வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவலர் குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. வண்டுகள் எப்போதும் அமர்ந்திருக்கக்கூடிய பூக்கள் சூடிய கூந்தல் கொண்ட ஆய்ச்சியான யசோதை தன் மகனாகவே கருதி வளர்த்து வரக்கூடிய கோவலர் நந்தகோபருடைய இந்த குட்டன் சிறு பிள்ளை இருக்கானே, அவனுடைய உலகத்தை எல்லாம் அதில் வாழக்கூடிய ஜீவராசிகள் ஜடப்பொருள்களை எல்லாம் மொத்தமாக விழுங்கிய கழுத்தின் அழகை வந்து பாருங்கள், கழுத்துக்கு வலிக்க கூடாதுன்னு அழகான பெண்களே வந்து பல்லாண்டு பாடுங்கள் என்பது பாசுரத்தின் விளக்கம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O beautiful damsels, come and see the small child of Nandagopa which is being brought up by Yashoda, whose hair is frequented by bees very often. Please confer auspiciousness to the neck of this child that had swallowed the entire universes along with sentient and insentient beings என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ கழுத்தை அடுத்து அடுத்து என்ன? திருவாய்தான். அந்த கண்ணபிரானுடைய திருவாய்க்கு, அதுவும் குட்டி கண்ணன் திருவாய்க்கு, பகவான் கண்ணனுடைய திருவாய்க்கு முத்தமளிக்கணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது. அதனால அடுத்த பாசுரம் பெரியாழ்வார் நம்மளை எல்லாம் கூப்பிடுறார். கண்ணனுடைய அழகான திருவாய் இருக்கு, அவனுக்கு முத்தம் கொடுக்க யாரெல்லாம் காத்திருக்கிறீர்கள், தயாராகி வாருங்கள்ங்கிறார். நாங்கெல்லாம் இப்பவே தயார்னு சொல்லிட்டோம், ஆனா ஒரு நாள் காத்திருக்க வேண்டும். அடுத்த பாசுரம் கண்ணனுக்கு முத்தம் கொடுத்துருவோமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவல குட்டற்கு வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ற கோவல குட்டற்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவா காணீரே. காரிகையீர் வந்து காணீரே. அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவா காணீரே. காரிகையீர் வந்து காணீரே.